புதுச்சேரி பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத் துறையின் கீழ் உதவியாளர் பதவிகளுக்கு நேரடி நியமனத்திற்காக இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இருநூற்று முப்பத்தி நான்கு உதவியாளர்கள் மற்றும் வருவாய் பேரிடர் மேலாண்மை துறையின் கீழ் வரும் கிராம நிர்வாக அலுவலர் பதவிகளுக்கு நேரடி நியமனத்திற்காக இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் இருபத்தி ஒன்பது பதவிகள் மற்றும் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற கிராம உதவியாளர் முப்பத்தி ஏழு பதவிகள், பல்நோக்கு பணியாளர் எட்டு பதவிகள் ஆகிய அனைத்து தேர்வர்களுக்கும் டிசம்பர் ஒன்றாம் தேதி காலை புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்தில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் பணி ஆணைகளை வழங்கினர். இவ்விழாவில் தலைமை செயலர் சரத் சௌஹான், வளர்ச்சி ஆணையர் மற்றும் அரசு செயலர் கிருஷ்ணமோகன், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய்ஜே சரவணகுமார், அனிபால் கென்னடி, K S P Ramesh, Bhaskar என்கின்ற தட்சிணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், சிவசங்கரன் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.